Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நொடியிலேயே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். செம்மையான ஒரு hair டைன்னு கூட சொல்லலாம். இதுக்கு வந்து ஒரு பொருள் இருந்தால் போதும், மொத்த முடி உங்களுக்கு கருப்பாக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த hair dye. வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்தாலே போதும். இருக்கிற வெள்ளை முடியல நீங்கள் அப்பப்போ டச்சப் பண்ணி விட்டிங்கனாவே போதும், நல்லா வந்து இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக பயன்படுத்தலாம். எல்லா hair டைலையும் இந்த hair dye வந்து நீங்கள் கலந்து அப்ளை பண்ணுறப்போ ஒரு மூணு மாதத்தில் செமையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அந்தளவுக்கு ஒரு கருமையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான். இப்போ வாங்க இந்த hair dye எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி வீணாக நம்ம தூக்கி எறியோம் இல்லையா, தேங்காய் தொட்டி, தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு இந்த தொட்டியை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இனிமேல் வந்து இதை தூக்கி வெளியே வீசாமல் இதை சூப்பராக வந்து ஒரு hair டையாக நம்ம பயன்படுத்தலாம். நம்ம முன்னோர் காலத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேங்காய் தொட்டியை வச்சு நிறைய கண்மையே அந்த மாதிரி இந்த முடி கருப்பாகிறதுக்கு அந்த மாதிரிலாம் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மெத்தேட் வந்து நம்ம இப்போ வந்து இதை ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி இது ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு தொட்டி மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஒரு தொட்டி கூட எடுத்து நீங்கள் இதை ரெடி பண்ணி பவுட்ரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து இதை நம்ம hair டைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஒரு இதை மட்டும் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து அந்த தொட்டியில் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சிங்க அப்படின்னா தீ வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் இதை சுத்தமாக நம்ம வந்து இந்த கறி இருக்குது இல்லைங்களா, நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் அந்த கறி துண்டுகள் வந்து கிடைக்கும். அது வர வரைக்கும் இதை நல்லா நம்ம எரிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன கம்பி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இதை எடுக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் நேரம் எரியட்டும். பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நல்லா தொட்டியில் பிடிச்சிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அப்படி இந்த மாதிரி எரியறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா தொட்டியில் பிடிச்சிருச்சு அப்படின்னாவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே இப்படி வச்சுருங்க.
இதை வந்து ஃபுல்லாக எரிஞ்சு அதே வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த கறி துண்டு கீழே விழுக நம்ம அப்படியே வந்து விட்டுறலாம். நல்லா அனல் விட்டு எரியுது பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக எரியுது அப்படின்ட்டு. நல்லா எரிஞ்சிருச்சுங்க. எரிஞ்சு அப்படியே அணையுது பாருங்கள். சுத்தமாக அணைஞ்சதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு இப்போ பாருங்கள் நல்லாவே அணைஞ்சிருச்சு. புகை மட்டும் தான் போயிட்டுருக்கு. இப்போ இதை கீழே இறக்கி வச்சிடலாம். இதை அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே பொடி பண்ணணும். இதை நல்லா இப்போ ஆற விட்டுட்டு எப்படி பொடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து ஆறிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம ரசத்துக்கு பூண்டெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, இடிகல், இந்த கல் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே வந்து இரும்பு கடாயில் அப்படியே போட்டு நசுக்கி விட்டோம் அப்படின்னா நல்லா பொடியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம சலிச்சு நம்ம சூப்பராக எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த இடிகல் வச்சு தான் நான் ரெடி பண்ண போகிறேன். அப்படியே கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா நல்லா வந்து மிக்சிங் ஆயிரும். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி இரும்பு கடாய் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறது கரெக்டாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா பொடி ஆயிரும். அதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் அம்மிக்கல்லை வச்சு அப்படியே வந்து ஒரு கல் வச்சு அப்படியே நுணுக்கி எடுத்திங்கனாலும் நல்லா பவுடர் ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடி ஆயிடுச்சு. கையில் சும்மா நீங்கள் லைட்டாக எடுத்தாலே நல்லா கண்மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுக்க போகிறோம். ஒரு சின்ன தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி சல்லடை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஏன்னா நம்ம கல்லில் வச்சு அம்மிக்கல்லை நுணுக்கி எடுத்திங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகும். இந்த மாதிரி வந்து இடிக்கிறப்போ ஒரு அளவுக்கு தான் பவுட்ரு ஆகும். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும் இந்த தேங்காய் தொட்டி இது. அதனால தான் இந்த மாதிரி சளிச்சு எடுத்துகிட்டு இதை மறுபடியும் கூட நீங்கள் இடித்து திரும்ப பொடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இப்போ தேவையான அளவு பவுட்ரு வந்து கிடச்சிருச்சு பாருங்கள், சூப்பராக கிடச்சிருச்சு. இதை எடுத்துடலாம். இது திரும்பவும் நீங்கள் கல்லில் போட்டு மறுபடியும் இடிச்சிங்கன்னா நல்லா பவுட்ரு கிடைக்கும். இப்போ இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான செமையான ஒரு பவுட்ரு வந்து நம்மளுக்கு hair dye powder ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். தேவையான அளவு மட்டும் இதில் பவுட்ரு எடுத்துக்கலாம் நம்ம. இது மீதி வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை குழச்சி விட்டுருங்க. கடுகெண்ணெய் வந்து ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். நீங்கள் கடுகெண்ணெய் சேர்க்குறப்போ நரைமுடியை வந்து ரெண்டு மாதம் ஆனாலும் உங்களுக்கு வந்து வெள்ளை முடியை நல்லா கருமையாக்கி கொடுக்குறது மட்டும் நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா ஒரு சூப்பரான கலரை கொடுக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குதுன்ட்டு. இதை நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்தாலே உங்கள் மொத்த டோட்டல் வெள்ளை முடியும் டச் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எஃபெக்டாக உங்களுக்கு இது வந்து கருப்பாகும். அதே மாதிரி இதை நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப கடுகெண்ணெய் சேர்க்காம தேங்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் விட்டு நீங்கள் சீவிட்டு அப்புறம் வந்து கூட நீங்கள் ஷாம்பு சோப் போட்டு குளிச்சுக்கலாம். நீங்கள் தொடர்ந்து வந்து இது கடுகெண்ணெயில் அப்ளை பண்ணுறப்ப ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காத்தூள் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா இது நிரந்தரமாக ஒரு மூணு மாதம் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றப்ப நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இது நார்மலாக ஒரு இயற்கையான ஒரு hair dye பவுட்ரு தான். இன்ஸ்டண்ட்டாக தேவைப்படுறதுக்கு இந்த hair dye பவுட்ரு ரொம்பவுமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இந்த ஒரே ஒரு பொருளை வச்சு சூப்பரான ஒரு hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவும் அருமையான ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். இது நிறைய விதமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொடியை வந்து நீங்கள் ஹென்னா பவுட்ரு வேறு எந்த hair dyeல கூட நீங்கள் கூட க கலந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இது தனியாக தான் பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் எந்த hair dye போட்டாலும் அந்த hair dyeல ஒரு ரெண்டு ஸ்பூன் பவுட்ரு சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு கலர் வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். செம்மையான ஒரு ரிசல்ட்டுன்னு கூட சொல்லலாம். சூப்பரான hair dye தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். எல்லா hair dye மாதிரி தாங்க இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒட்டுமா ஒட்டுமான்னு கேட்பீங்க. அதுக்காக தான் பாருங்கள், இந்த கை இப்படி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் எனக்கு வந்து அதிகமாக இந்த முன்னாடி தான் இதை நீங்கள் அப்படியே வந்து எல்லா hair dye கூட கொஞ்சம் பெரு பெருன்னு வந்து நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்காது. ஆனால் இது வந்து அப்படியே நீங்கள் தடவுனீங்கன்னா தலையில் அப்படியே பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுக்கிறீங்க, இந்த இடத்துல வந்து வெள்ளை முடி இருக்குது, இதை அப்படியே டச் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் தலையில் சீப்பு போட்டு நீங்கள் சீவிக்கிட்டலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திரும்பவும் ஷாம்பு இதெல்லாம் போடுற வரைக்கும் நல்லா வந்து உங்களுக்கு கலர் அப்படியே இருக்கும், எதுவுமே பண்ணாது. நல்லா த எண்ணெய் போட்டு சீவின மாதிரி இருக்கும், நரமுடியும் தெரியாது. வெள்ளை முடியில் தடவுன செகண்டில் ஃபுல்லாக கருமையாக மாறணும்னா இந்த hair dye வந்து நீங்கள் ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா சூப்பரான ஒரு hair dye தான். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அழகாக நீங்கள் வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டுமே நீங்கள் இதை டச் பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ தான் உங்களுக்கு வெள்ளை முடி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த hair dye வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு தான் இந்த வீடியோவை கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஸ்டோர் பண்ணிட்டு எடுத்து இந்த மாதிரி ஒரு பொட்டு வச்ச மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே கருப்பாயிரும். அப்படியே நீங்கள் சீவிட்டு போய்க்கலாம். யாருக்கும் எதுவுமே தெரியாது, முடி வந்து ஜம்முன்னு கருப்பாயிரும். ஓகே, அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.